ஒரு சின்ன துரும்புச்சீட்டில் பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் செல்பவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமை நாளில் எல்லாருக்கும் கேள்வி கணக்குண்டு. எல்லாருமே தன்னுடைய செய்த காரியத்துக்காக நம்ம கேள்விக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். கேள்வி கணக்கு இருக்குது, அது நமக்கு தெரியும். அப்படி நாளை மறுமை நாளில் அல்லாஹ் தாலா ஒரு மனிதனை அழைப்பானா. அவன் செய்த காரியங்கள் எல்லாத்தையும், அவன் என்னென்ன காரியம் செஞ்சானோ அது எல்லா காரியத்தையுமே ஏடுகளாக்கி அவனிடத்துல கொடுப்பானா. எத்தனை ஏடு கொடுப்பானா? திஸ்அத்தன் ஒ திஸ்ஐன சிஜில்லா, தொண்ணூற்றி ஒன்பது ஏடுகளை அவனிடத்துல கொடுக்கப்படுமா. அப்படி தொண்ணூற்றி ஒன்பது ஏடுகளில் ஒரு ஏடு எப்படி இருக்கும்னா, ஒரு வெட்ட வெளியில் நின்று நம்ம பார்த்தோம்னா நம்முடைய கண் பார்வை எவ்வளோ தூரம் எட்டும், அந்த அளவுக்கு பெருசாக இருக்குமா ஒரு ஏடு. அப்போது தன்னுடைய வாழ்நாள் முழுக்க செஞ்சுருக்காங்கும் போது அவனுக்கு தொண்ணூற்றி ஒம்பது ஏடு அல்லாஹ் தாலா கொடுப்பானா. அந்த ஏடு அல்லாஹ் தாலா கொடுத்துட்டு அந்த மனிதனிடத்துல கேட்பானா, அத்துன்கிரு மின் ஹாதா சையன், இதிலிருந்து நீ ஏதாவது மறுக்கிறியா, நீ ஏதாவது செய்யாமல் நான் செஞ்சுருக்கேன்ற மாதிரி எழுதியிருக்கா, இல்லை கூடுதல் குறைவு எதுவும் இருக்கா, இதில் பொய் இருக்கா அப்படின்ன மாதிரி அல்லாஹ் தாலா இதில் ஏதாவது நீ மறுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பானா. அப்போ அந்த மனிதன் சொல்லுவானா, லா யா ரப்பி, இல்லை யா அல்லாஹ், நான் ஒன்றுமே மறுக்கலை, நான் செஞ்ச எல்லா காரியமும் இதில் இருக்குது அப்படின்னு அந்த மனிதன் சொல்லுவானா. அடுத்த கேள்வி கேட்பானா அல்லாஹ் தாலா, என்னுடைய எழுத்தர்கள் யாராவது இதில் மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னு நீ நினைக்கிறியா அப்படின்ன மாதிரி அந்த மனிதனிடத்துல கேட்பானா. அப்பவும் அந்த மனிதன் சொல்லுவானா, லா யா ரப்பி, நான் எந்த மிஸ்டேக்கும் இதில் பார்க்கல, நான் செஞ்ச எல்லா காரியமும் இதில் இருக்குது அப்படின்னு அந்த மனிதன் சொல்லுவானா. அடுத்து அல்லாஹ் தாலா கேட்பானா, நீ ஏதாவது காரணம் சொல்ல நினைக்கிறியா, உன்கிட்ட ஏதாவது காரணம் இருக்கா, நீ செஞ்ச காரியத்துக்கு ஏதாவது காரணம் எதுவும் வச்சிருக்கியா அப்படின்னு கேட்பானா. எல்லா காரணம் சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா வாய்ப்புகளையும் அல்லாஹ் இம்மை வாழ்க்கையில நமக்கு கொடுத்த பிறகுதான் நாளை மறுமையில அந்த கேள்வியே கேட்குறான். அப்போ அந்த மனிதன் சொல்லுவானா, லா யா ரப்பி, இல்லை, நான் எந்த காரணமும் சொல்ல விரும்பலை, எந்த காரணமும் என்னிடத்துல இல்லை, எல்லா காரியமும் நான் செஞ்சது தான், இதுதான் என்னுடைய ஏட்டில் இருக்குன்ற மாதிரி அந்த மனிதன் சொல்வானா. அப்போ அந்த மனிதன் பலவீனமாகி நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பாவம் நம்ம செஞ்சுருக்கோம், அல்லாஹ்வுடைய கருணை நமக்கு கிடைக்காதான்னு சொல்லி ரொம்ப பலவீனம் அடைஞ்ச நிலையில அல்லாஹ் தாலா சொல்வானா, உனக்காக நம்மிடத்துல ஒரு நன்மை இருக்குது அப்படின்னு சொல்லுவானா. சொல்லிட்டு இன்றைய தினம் நீ அநீதி இழைக்கப்பட மாட்ட அப்படின்ன மாதிரி அல்லாஹ் தாலா அந்த மனிதனிடத்துல சொல்வானா. அப்போ அல்லாஹ் தாலா செய்வானா, ஃபதுஹ்ருஜு ஃபீஹா பிதாக்கா, ஒரு சின்ன துண்டு சீட்டை அந்த ஏட்டிலிருந்து எடுப்பானா. இத்தனை ஏடுகள், தொண்ணூற்றி ஒம்பது ஏடுகள் இருக்குது, அது ஒவ்வொன்றும் கண் பார்வையற்ற தூர அளவுக்கு இருக்குது. அதுக்கு இடையில ஒரு சின்ன துண்டு சீட்டை அல்லாஹ் தாலா எடுப்பானா.
அப்போது அந்த மனிதன் நினப்பானா, இவ்வளோ பாவங்கள் இருக்குது, ஏதோ ஒரு பெரிய நன்மையை அல்லாஹ் தூக்குவான்னு பார்த்தா ஒரு சின்ன துரும்பு சீட்டை எடுக்கிறானேன்னு நினச்சிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்பானா, மா ஹாதிஹி பிதாக்கா மா ஹாதிஹி சிஜில்லாத், யா ரப்பி இவ்வளோ ஏடுகளுக்கு மத்தியில் ஒரு சின்ன துண்டு சீட்டை நீ எடுக்கிறியே, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பானா. அப்போது அல்லாஹ் தாலா தராசு வைக்கப்படும் இல்லையா நன்மை தீமைகள், அந்த தராசுல இந்த தொண்ணூற்றி ஒம்பது ஏடையும் ஒரு பக்கமும் இந்த ஒரு சின்ன துண்டு சீட்டை ஒரு பக்கமும் வைப்பானா. ஆனால் இந்த தொண்ணூற்றி ஒம்பது ஏடும் வெயிட் இல்லாமல் மேலே ஏறிடுமா, இந்த ஒரு சின்ன துண்டு சீட்டு வெயிட்டின் காரணத்தால் அது கீழே இறங்கிடுமா. அப்போது ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க, அந்த ஏட்டில் அப்படி என்ன, அந்த துரும்பு சீட்டில் அப்படி என்ன இருந்துச்சுன்னு சொன்னால், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லைன்ற ஒரு வார்த்தை அந்த துரும்புச்சீட்டில் இருந்ததா இருக்கிறதா ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க. அப்போது அந்த மனிதன் எத்தனை பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அந்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்ற ஒரு வார்த்தையில் முழு நம்பிக்கையோடு அந்த மனிதன் இருந்திருப்பான், முழு நம்பிக்கையோடு அந்த மனிதன் இருப்பான்னு சொல்லிட்டு ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ முழு நன்மைன்னு சொன்னால், முழு நம்பிக்கை அப்படின்னு சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹ்ன்று சொல்கிறது அல்லாஹுடைய பண்புக்கு நிகராக யாருடைய பண்பும் இல்லை. வணங்குறதுக்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான். நான் உதவி நாம உதவி தேடணும்னு சொன்னால் அது அல்லாஹ்விடத்துல மட்டும்தான் உதவி தேடணும். நம்ம கட்டுப்படணும்னு சொன்னால் அது அல்லாஹுடைய வார்த்தைகளுக்கு மட்டும்தான் நம்ம கட்டுப்படணுன்ற மாதிரி நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் நம்ம அமைச்சிக்கிட்டோம்னா அந்த துரும்புச்சீட்டு நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கும் சொர்க்கத்தை செல்றதுக்குமான ஒரு பெரிய வாய்ப்பாக அல்லாஹ் தாலா நமக்கு தரான். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு பெற்று சொர்க்கம் செல்ல அல்லாஹ்விடத்திலேயே உதவி தேடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.